போகிறோன்னா பிரண்டை சட்னி ஆட்ட போகிறோம். சரிங்களா? பிரண்டை சட்னினா பிரண்டையை லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுருங்க. கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வணக்குங்க. இது வணக்குனதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். வணங்கிருச்சுங்க, நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக தான் இருக்குது. லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சரிங்க, கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். போட்டால் அந்த டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உடம்புக்கு நல்லதுங்க. உளுந்து சேர்த்தா குறுக்கு வலி இந்த மாதிரி பட்டது வராது. பிரண்டை வந்து பசி இல்லாதவங்களுக்கு பசி எடுக்கும். ஆனால் சாப்பிட்றது எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம வணக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா லைட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். லைட்டாக கொத்தமல்லி போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் இதாகட்டும். அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் உரித்து வச்சுருக்கு. வெங்காயம் உரித்து கழுவி வச்சுருக்கு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு உரிச்சு ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பூண்டு சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. நம்ம இனி தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். லைட்டாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை 2 கூட வேணும்னா 2 சேர்த்துக்கோங்க. சரிங்களா? 2 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த பிரண்டை நம்ம எடுத்து வச்சுருக்கோம், வணக்கி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பிரண்டை வந்து உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. பசி வராதவங்களுக்கு பசி வரும். கால் கை வலிக்கு நல்லது. எலும்பு சம்மந்தப்பட்டது வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி ஒரு வைத்தியம் பண்ணி சாப்பிடுங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் லைட்டாக புளி உப்பு வச்சு ஆட்டுக்குங்க, சரிங்களா? நம்ம இப்போ ஆட்ட போகிறோம். ஆட்டு உரல்ல தான் ஆட்ட போகிறோம். ஓகேயா?